மட்டமான விஷயங்கள நோக்கி மனிதர்கள் போறதுக்கு என்ன காரணம்? மனிதர்களுடைய கால்கள் மட்டமான விஷயங்கள நோக்கி ஏன் போகுது? அழிவை நோக்கி ஏன் போகுது அப்படின்னா, அ நம்ம வந்து உடல் உழைப்பு இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்குறோம். பெரும்பாலான மக்கள் உடல் உழைப்பு இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்றாங்க. அதனால தான் நம்மளால வந்து ஒரு ஒரு தரமான விஷயங்கள தேட முடியல. தகுதியான விஷயங்கள இந்த உலகத்தில தேட முடியல. நீங்க ஒரு புத்தகமா இருக்கட்டும், அல்லது ஒரு டிவியா இருக்கட்டும், மொபைல் ஃபோனா இருக்கட்டும், அதில நல்ல விஷயம் நெறைய இருக்கு. நீங்க சமூக வலைதள ஊடகமா இருக்கட்டும், அதில நல்ல விஷயம் நெறைய இருக்கு. ஆனா நல்ல விஷயங்கள தேடாம, ஒண்ணு மட்டமான விஷயத்த, ஆபாசங்கள போய் நம்ம ஏன் தேடுறோம்? மனுஷங்கள்ல பெரும்பாலானவங்க ஏன் தேடுறாங்கன்னா, உடல் உழைப்பு இல்ல. உடல் உழைப்பு இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்றோம். உடல் உழைப்பு இருந்தா தான், நம்ம எல்லா இதுலயுமே நல்ல விஷயங்கள தேடுவோம். உணவா இருந்தாலும் நல்ல விஷயத் நல்ல உணவுகள தேடுவோம். அது மாரி ஒரு சினிமாவா இருந்தாலும் நல்ல சினிமாவ தேடுவோம். அது ஒரு சமூக வலைதள ஊடகம், அதுலயும் யூடியூப்பு, அதில ஃபேஸ்புக், அதில வந்து நெறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இருக்கு. அத தேடணும். அத தேடுறதுக்கு உடல் உழைப்பு தேவை. உடல் உழைக்கும்போது உடற்பயிற்சி தேவை, உடல் உழைப்பு தேவை முக்கியமா. உடற்பயிற்சிங்கிறது ரொம்ப முக்கியம். உடற்பயிற்சி வேற, உடல் உழைப்பு வேற. அதனால வந்து உடற்பயிற்சி கண்டிப்பா முக்கியம். அந்த உடலுக்கு வேல குடுக்கணும். உடலுக்கு வேல குடுத்தா தான் நாம குடுக்கணும் வேல. அப்ப நம்ம பேச்சு அந்த உடம்பு கேட்குதுன்னு அர்த்தம். நம்ம நம்ம பேச்சு நம்ம அந்த உடம்பு கேக்கு கேட்க வைக்கிறது மூலமா தான், நம்ம நல்ல விஷயங்கள நோக்கி நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள அந்த உடம்ப கொண்டு வரணும். உடல் உழைப்பு மூலமாக, முக்கியமா உடற்பயிற்சியின் மூலமாக, நம்ம நல்ல விஷயங்கள நோக்கி நம்ம உடம்ப கூட்டிட்டு போறதுக்கு, அத நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்துக்க முடியும். நம்ம உடம்ப நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்துக்க முடியும். அ நாம சொன்னா நம்ம உடம்பு கேட்கும். அ அதற்கான பயிற்சி தான் உடற்பயிற்சி. நாம சொன்னா நம்ம உட உடல் உழைப்பு கூட அ உடல் உழைப்பு கூட அது அது சொல்ற திசையை நோக்கி கூட நம்ம உழைக்கலாம். ஆனா உடற்பயிற்சிங்கிறது வந்து அ உடற்பயிற்சிங்கிறது வந்து நாம சொல்ற வேலைய அது செய்யுது. நடக்கணும் வா, ரெண்டு கிலோமீட்டர் நடக்கணும் வா. அ இந்த உடற்பயிற்சி செய்யி. அ இந்த மாரி ஜிம்மில போய் ஒர்க் அவுட் பண்றது, இல்ல யோகாசனம் பண்றது. இந்த மாரி பயிற்சிங்கிறது வந்து நாம சொல்லி அந்த உடம்பு கேட்குதுன்னு அர்த்தம். நாம சொல்லி அந்த உடம்பு கேட்குது. அந்த உடற்பயிற்சி என்பது செய்யும்போது, அ அப்பதான் நாம நல்ல எல்லாத்துலயுமே நான் நான் நல்ல விஷயங்கள போய் தேடுவோம். உடலுக்கு நீங்கள் பயிற்சி கொடுக்கவில்லை என்றால், உடற்பயிற்சி செய்யவில்லை என்றால், நீங்கள் அ நல்ல விஷயங்கள எதுலயுமே நல்ல விஷயத்த தேட மாட்டீங்க. குப்பைகள தான் போய் தேடுவீங்க. மட்டமான விஷயத்த தான் தேடுவீங்க. புத்தகமா இருந்தாலும் மட்டமான விஷயத்த தேடுவீங்க. சமூக வலைதள ஊடகமா இருந்தாலும் மட்டமான அழிவை நோக்கி தான் அந்த உடம்பு போக ஆரம்பிக்கும். இந்த உடம்ப பாதுகாப்பா கொண்டு போகணும். கால்களை பாதுகாப்பான திசையில கொண்டு போகணும் அப்படின்னா, நம்ம உடற்பயிற்சி செய்யணும். உடல்ல ஒரு வலி இருக்கணும்.
ஒரு வலி இருந்தால் தான் உடல் உழைப்பு மூலமாக, உடற்பயிற்சி செய்வதன் மூலமாக இந்த உடம்பில் ஒரு வலி இருந்தால்தான் அந்த உடம்பு நல்ல விஷயங்களை தேடி போகும். நல்ல விஷயங்கள் என்பது கஷ்டமானது. அப்போ நம்ம அந்த கஷ்டத்தை கஷ்டத்தை நோக்கி போகணுன்னா வலி இருக்கணும். உடம்புல உடம்புல ஒரு வலி இருந்தால் தான் நீ புத்தம் நல்ல உணவுகளை தேடி போவ. நல்ல உணவுகளை தேடி போவ. டிவி, யூடியூப்பாக இருந்தாலும் சரி, ஃபேஸ்புக்காக இருந்தாலும் சரி, அதில் நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. அதை தேடி நீ போவ. அதனால் உடற்பயிற்சி, உடல் உழைப்பு, உடம்புக்கு வேலை கொடுக்கணும், விளையாடணும். விளையாடுவதன் மூலமாக உடம்புக்கு வேலை கொடுக்கணும். அதன் மூலமாக உடம்புல ஒரு வலி வரும். அந்த வலி தான் நாம் நல்ல விஷயங்களை தேடி போகிறதுக்கு காரணமாக இருக்குது. அப்போ இந்த உலகத்தில் பெரும்பாலானவங்க இன்றைக்கி உடல் உழைப்பு இல்லாமல் இருக்காங்க, உடற்பயிற்சி இல்லாமல் இருக்காங்க, உடம்புல வலியே இல்லாமல் இருக்காங்க. வலியை பார்த்து பயப்படுறாங்க, நடந்தாலே வலிக்குன்றாங்க, நடக்கிறதே கிடையாது. அதனால தான் மனிதர்கள் நல்ல விஷயங்களை தேடி போகாமல் அழிவை தரக்கூடிய மட்டமான விஷயத்தை தேடி தேடுறாங்க. எதில் எடுத்தாலும் மட்டமான விஷயத்தை தான் தேடுறாங்க. உணவாக இருந்தாலும் மட்டமான விஷயத்தை தான் தேடுறாங்க. அப்புறம் ஒரு சமூக வலைதள ஊடகமாக இருந்தாலும் அதில் மட்டமான விஷயத்தை தான் தேடுறாங்க. இப்படி காரணம் என்னென்னா உடல் உழைப்பு கிடைக்கிறது, நடக்கிறது கிடையாது. கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கெட்ட வார்த்தைகள் அதிகமாக பெருகி போனதுக்கே காரணம் நம்ம மொழியில் வந்து இன்னைக்கு நல்ல விஷயங்களை தேடுறதில்ல, ஒரு மொ நல்ல வார்த்தைகளை தேடுறதில்ல. காரணம் நமக்கு உடல் உழைப்பு இல்லை, உடம்புல வலி இல்லை. அதுதான் காரணம். உடம்புல வலி இல்லை, அதுதான் அதுதான் காரணம். அதனால் வந்து இப்போ உடல் உழைப்பில் கூட நல்ல விஷயம் எது? உடம்புல வலி ஏற்படுகிற மாதிரியான ஒரு உழைப்பு தான் உடல் உழைப்பு. அந்த அளவுக்கு. அதனால் வந்து கடந்த காலங்கள்லலாம் வந்து மனிதர்கள் உடல் உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். அதனால தான் வந்து கடந்த கால மக்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் தரமானதாக இருந்திருக்கு, தகுதியானதாக இருந்திருக்கிறது. கடந்த கால ஒரு நூறு, இரநூறு, முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி மனிதர்களுடைய வாழ்க்கை நல்லா இருந்திருக்கு. அப்படிங்கிறதுக்கு அவர் உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார்கள். கடந்த கால ம இலக்கியங்களை பாருங்கள். சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், திருக்குறள், இப்படிப்பட்ட ரொம்ப இலக்கிய செழுமை வாய்ந்த கவிதைகள்லாம் அன்றைக்கி இருந்திருக்குது. புலவர் புலமை இருந்திருக்கு. அது அது மக்களுக்கு தேவையாக இருந்திருக்கு. அந்த அளவுக்கு ஒரு மரபு இலக்கியங்களெல்லாம் பாருங்கள், எவ்வளோ தகுதியானதாக இருக்குது பாருங்கள். அதெல்லாம் புரிஞ்சுக்கிற அளவுக்கு அன்னைக்குள்ள மக்கள் ஒரு தகுதியான வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க அப்படின்னா, அன்னைக்கு வந்து உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்டு மனிதர்கள் வாழ்ந்தார்கள். நான் எங்கே போனாலும் நடந்தான் போகணும். அப்போல்லாம் சைக்கிள் கிடையாது. எங்கே போனாலும் நடந்தான் போகணும். வாகனங்கள் கிடையாது. ஓடணும், உழைக்கணும், குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்க்கணும். அப்படி அதனால அவங்க உடம்புல எப்போவுமே வலி இருக்கும், வலிமை இருக்கும். அதனால அவங்க நல்ல விஷயங்களை தான் அவங்க தேடுவாங்க.
உடம்புல வலி இல்லாதவங்க தான், வலிமை இல்லாதவங்க தான் மோசமான விஷயங்கள தேடுவாங்க. அதனால தான் அந்த கால இலக்கியங்கள் கூட அவ்வளோ தரமாக இருந்திருக்கு. இலக்கியங்கள் திருக்குறள், சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம்லாம் இருக்குல்ல, எவ்வளோ தரமாக புறநானூறு, அந்த வார அந்த இலக்கியங்கள்லாம் எவ்வளோ தரமாக. இன்றைக்கி இன்றைக்கி புது கவிதை அப்படிங்கிற பேரில் நம்ம அது அப்போ இன்றைக்கி உள்ள மக்கள் ஒரு கவிதையில் கூட ஆழமான விஷயங்களை தேடுவதற்கு அவங்களால முடியாது அப்படிங்கிறது தான் அது காட்டுது. அன்றைய கால மக்களுடைய வாழ்க்கை தரமாக இருந்திருக்கு, தகுதியானகிறது. அதனால தான் அன்றைய கால இலக்கியங்கள் அப்படி இருந்திருக்கு. காரணம், அன்னைக்கு உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்ட ஒரு வாழ்க்கை. அவங்க அதாவது மனிதனுடைய உடல் என்பது மனிதனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்தது. அதற்கு அவர்கள் பயிற்சி கொடுத்தார்கள். நடந்தாங்க, ஓடினாங்க, குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்த்தாங்க. இப்போ உடம்பு மனிதனுடைய கட்டுப்பாடு. இன்றைக்கி உடம்பு உடம்பு சொன்னால் நம்ம நம்ம சொன்னால் உடம்பு கேட்க மாட்டேங்குது. இல்லை உடம்பு என்ன சொல்லுது? படுக்கணும், தூங்கணும், நடக்க மாட்டேன், ஓட மாட்டேன், எந்திக்க மாட்டேன், நடக்க மா அப்படி உழைக்க மாட்டேன்னு தான் சொல்லுது. உடம்பு இன்றைக்குள்ள உடம்பு வந்து நான் உழைக்க மாட்டேன்னு சொல்லுது. என்னால் உழைக்க முடியாது, என்னால் நடக்க முடியாது. நாம் சொன்னால் அந்த உடம்பு கேட்க மாட்டேங்குது. அதனால் என்ன, முன்கூட்டியே நம்ம என்ன சொல்லிடுறோம், நான் சொன்னால் என் உடம்பு கேட்காதுங்க, நான் நடக்க முடியாது என்னால் அப்படின்னு சொல்லிட்டு வாகனங்களில் வாகனங்களை தேர்வு செய்கிறது. இந்த உடம்பே என்ன பண்ணுது, என்னால் நடக்க முடியாது, நீ வேணால் வாகனத்தில் போ, நீ வேணால் டூ வீலரில் போ, காரில் போ, என்னால் நடக்க முடியாது அப்படின்னு இந்த உடம்பு சொல்லுது.